வெண்ணிலா நம்பர்னு நினைச்சு எனக்கு மெசேஜ் பண்ணிட்டு இருந்தீங்க. அதுவும் ஏன் கிட்ட பேசிட்டு இருந்தீங்க. அதுவும் ஒரு நாள் ரெண்டு நாள் இல்ல, ரொம்ப நாளா தொடர்ந்து நடந்துட்டே தான் இருந்துச்சு. கல்யாணம் பண்ணிக்கலாம் நீங்க கேட்டது கூட வெண்ணிலா நினைச்சுதானே. நான் உங்க அம்மா கிட்ட சொல்லி என்ன பொண்ணு கேட்க வாங்கன்னு சொன்னேன்ல, அப்ப கூட நீங்க என்ன வெண்ணிலா தானே நினைச்சிட்டு இருந்தீங்க, அப்படிதானே?
உன் கல்யாணத்துக்கு முன்னாடி இவ்வளவு நடந்திருக்கா? என்ன வெண்ணிலா இதெல்லாம்? என்கிட்ட நீ இதை பத்தி சொல்லவே இல்லை.
அன்பு, நீ வெண்ணிலாவை லவ் பண்ணியா?
அப்புறம் ஏன் கண்மணிய கல்யாணம் பண்ணீங்க? என்ன வெண்ணிலா, நீ கூட எங்க கிட்ட சொல்லாம மறைச்சிட்டல? சொல்லு ஏன்?
கொஞ்சம் அமைதியா இருக்கீங்களா? இந்த பழசுல விட்டுரு கண்மணி. இப்ப நான் உன்னை காதலிக்கிறேன், உன்னை மட்டும் தான் காதலிக்கிறேன். கண்மணி, என் மனசுல நீ மட்டும் தான் இருக்க.
கண்மணி, அவன் தான் இவ்ளோ தூரம் சொல்றானேமா, அப்புறம் என்னம்மா? ஏன் பழசெல்லாம் புடிச்சு தொங்கிக்கிட்டு இருக்க? நடந்ததெல்லாம் கெட்ட கனவா நினைச்சு மறந்துரு. இனிமே நடக்க போறத பத்தி யோசிமா.
எதை என்ன மறக்க சொல்றீங்க அத்தை? அப்படி ஈஸியா மறக்கிற காரியத்தையா நீங்க எனக்கு செஞ்சிருக்கீங்க? இவ்ளோ நாளா நான் உங்க மேல நிறைய மரியாதை வச்சிருந்தேன். இவரு வெண்ணிலாவை மறக்க முடியாம குடிச்சிட்டு ரோட்ல விழுந்து கிடந்திருக்காரு. இவருக்கு என் மேல துளி கூட விருப்பமோ காதலும் இல்ல.
ஐயோ
இல்ல.
ஆனா அதையெல்லாம் மறைச்சு எனக்கும் இவருக்கும் சம்மந்தம் பேசி முடிச்சது நீங்க. அவர் வெண்ணிலாவை காதலிச்ச விஷயம் தெரிஞ்சும் அதை மறைச்சு என்ன கல்யாணம் பண்ணி வச்சிருக்கீங்க. தப்பு, நீங்க செஞ்சது பெரிய தப்பு. அது தப்புன்னு சொல்றதை விட துரோகம்னு சொல்லலாம்.
ஐயோ கண்மணி, நீ
நீங்க எதுவும் சொல்ல வேண்டாம் அத்தை. கல்யாணம் பண்ணிக்க போற பொண்ணு யாருன்னே சொல்லாம அவரை கல்யாணத்துக்கு சம்மதிக்க வச்சிருக்கீங்க. உங்க பேச்சுக்கு மதிப்பு கொடுத்து பொண்ணு யாருன்னே தெரியாம ஏன் கழுத்துல தாலி கட்டியிருக்காரு? அதுவும் அவர் மனசுல வெண்ணிலாவை வச்சுக்கிட்டு ஏன் கழுத்துல தாலி கட்டியிருக்காரு அத்தை. அதை நினைச்சா எனக்கு அருவருப்பா இருக்கு. எந்த பொண்ணுக்கும் இந்த மாதிரி ஒரு நிலைமை வரக்கூடாது.
அம்மாடி.
சபாஷ் சிவகாமி, நான் உன்னை என்னமோன்னு நினைச்சேன். நீ பெரிய ராஜதந்திரி தான். அம்மாவும் நானும் பார்த்து வச்சிருந்த பொண்ணு இந்த வீட்டுக்கு மருமகளா வரக்கூடாதுன்னு நல்லாவே பிளான் பண்ணி உன் காரியத்தை சாதிச்சிருக்க. பாவம், உன் திட்டம் என்னன்னு தெரியாம கண்மணி தான் ஏமாந்து போயிட்டா.
கண்மணி, இவர் சொல்றதையெல்லாம் நம்பாத. உன்னை முதல் முதல்ல பார்த்தப்போவே எனக்கு ரொம்ப பிடிச்சு போச்சு. அதுக்கப்புறம்தான் இந்த வீட்ல இருக்கிற எல்லாரோட சம்மதத்தோடையும் இந்த கல்யாணம் நடந்துச்சு.
மத்தவங்களை விடுங்க, உங்க பையன் இந்த கல்யாணத்துக்கு சம்மதிச்சாரா?
நான் தான் பொண்ணுன்னு ஆரம்பத்திலே அவருக்கு தெரியுமா? சொல்லுங்க அத்தை.
இப்பதானே புரியுது. பொண்ணு பார்க்கறதுக்கு கூட எங்களை கூப்பிடாம அவசர அவசரமா ஏன் இந்த கல்யாணத்தை நடத்தி வச்சிருக்கான்னு. அன்பு, உங்க அம்மாவை பாத்தியா? நீ விரும்பினவளை கல்யாணம் பண்ணிக்க கூடாதுங்கிறதுக்காக யாரோ ஒருத்தியே கல்யாணம் கட்டி வச்சிருக்கிறா. வெண்ணிலாவை தான் நீ காதலிக்கிறேன்னா அப்பவே என்கிட்ட நீ ஒரு வார்த்தை சொல்லியிருக்கலாம் இல்லடா. அவங்க அம்மாவும் நானும் உங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கலான்னு தான் முயற்சி பண்ணிக்கிட்டு இருந்தோம். இப்பதான் புரியுது, அதை கெடுத்தது உன் அம்மாதான்னு.
அம்மா, உங்க ஆசை நிறைவேறக்கூடாதுன்னு தான் நல்ல திட்டம் போட்டு இப்படிலாம் பண்ணிருக்கா.
கண்மணி, இவங்க எரியற நெருப்புல எண்ணெய ஊத்த பாக்குறாங்க. நீ எதையுமே நம்பாத.
உண்மைதான். இது வரைக்கும் நான் நம்பி நம்பி மோசமானதெல்லாம் போதும். இனி யாரையும் நம்ப நான் தயாரா இல்ல. உங்க பையன் என்ன காதலிக்கிறாருன்னு நம்பிதான் இந்த வீட்டுல எனக்கு நடந்த கொடுமையெல்லாம் நான் தாங்கிக்கிட்டேன். என் அம்மாக்கு நடந்த கொடுமையை, என் சித்தப்பாக்கு நடந்த அவமானத்தை, எல்லாத்துக்கும் மேல என் மேல திருட்டு பட்டத்தை சுமத்தி என் கேரக்டரை தப்பா பேசினதெல்லாம் நான் தாங்கிக்கிட்டு பொறுத்துக்கிட்டேன். அன்பு மனசுல நான் இருக்கேன்னு நம்பி என்ன நானே ஏமாத்திட்டு இருந்திருக்கேன். ஆனா அவர் என் கூட இருந்த ஒவ்வொரு நிமிஷமும் வெண்ணிலாவை நினைச்சுதான் வாழ்ந்துட்டு இருந்திருக்காரு.
இல்ல.
எங்க அம்மா ஒரு உண்மையை மறைச்சதுக்காக எவ்வளவு பெரிய தண்டனை கொடுத்தீங்க. பெத்த மகளை பார்க்க ஆசையா வீட்டுக்கு வந்த போலாம் அவங்கள அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி அமிச்சிங்க. ஏன் அத்தை, நீங்களும் உங்க மகனும் இவ்வளவு பெரிய உண்மையை மறைச்சிருக்கீங்க. எல்லாத்தையும் உங்க மனசுக்குள்ளேயே போட்டு புதைச்சுக்கிட்டு சாதாரணமா பேசி நடிச்சிட்டு இருந்தீங்கல்ல.
ஐயோ கண்மணி,
கண்மணி, இதெல்லாம் உன்கிட்ட சொல்றதுக்கு பல தடவை முயற்சி செஞ்சிருக்கேன். ஆனா நீ தான் அன்பு உன்னை காதலிக்கிறதா கண்மூடித்தனமா நம்பிட்டு இருந்த.
வெண்ணிலா, நீ எதுவும் பேச வேண்டாம். உன்னை நம்பினதுக்கு, உன்னை உயிர் தோழியா நினைச்சு பழகுனதுக்கு நீ என்ன காரியம் செஞ்சிருக்க பாத்தியா? அன்பு உன்னை காதலிக்கிறாருன்னு தெரிஞ்சும் இந்த வீட்டுக்குள்ள வந்து ஏன் கூடவே தங்கி எல்லாருமா சேர்ந்து நல்ல நாடகம் ஆடிட்டீங்க.
ஐயோ
அவ்வளவுதான். வெண்ணிலான்னு எனக்கு ஒரு ஃப்ரெண்டு இருந்ததையே நான் மறந்துட்டேன்.
எல்லாரும் மன்னிக்கவே முடியாத தப்பு பண்ணிருக்கீங்க. உங்க சுயநலத்துக்காக என்ன பலியாட ஆக்கிட்டீங்கல்ல.
அண்ணி, எல்லாத்தையும் விடுங்க அண்ணி. அண்ணன் இப்போ உங்களை தான் உயிருக்கு உயிரா காதலிக்கிறான்.
வேண்டாம் கார்த்தி, எனக்கு கூட பிறந்தவங்கன்னு யாருமே இல்ல. உன்னை தம்பி மாதிரி நினைச்சேன், ஆனா நீ கூட எனக்கு துரோகம் பண்ணிட்டல.
ஐயோ அண்ணி,
உன்ன சொல்லி குத்தம் இல்ல, எல்லாத்துக்கும் காரணம் இவர்தான். புனிதமான கணவன் மனைவி உறவையை கொச்சப்படுத்திட்டாரு. இதுக்கு மேல இந்த வீட்டுல நான் இருந்தா எனக்கு நானே செஞ்சுக்கிற அவமரியாதையா இருக்கும். இனிமே இந்த வீட்டுக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்ல. நான் போறேன்.
கண்மணி கண்மணி, அவசரப்பட்டு எந்த முடிவும் எடுத்துடாத கண்மணி, ப்ளீஸ்.
இது அவசரத்துல எடுத்த முடிவு இல்லைங்க. எனக்கு நடந்த அவமானத்துக்கு நான் கட்டுற முடிவு. இதுல எந்த மாற்றமும் இல்ல. நான் போறேன்.
அண்ணி,
சித்தி, ஏன் சித்தி அழுவுறீங்க? எங்களை விட்டுட்டு போறீங்களா?
அத்தை, நீங்க போகாதீங்க ப்ளீஸ்.
உங்களை போக விட மாட்டோம், போகாதீங்க.
டேய், நாங்களே அமைதியா இருக்கோம், உனக்கு என்னடா? வாய மூடிட்டு சும்மா இரு.
மாமா, அத்தை போவேணான்னு சொல்லுங்க மாமா.
சித்தப்பா, சித்திய போக வேண்டாம்னு சொல்லுங்க ப்ளீஸ் சித்தப்பா.
கண்மணி, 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 சொன்னா கேளு கண்மணி.
கண்மணி,
கண்மணி, கண்மணி, ப்ளீஸ் கண்மணி. கண்மணி, கண்மணி.
ஏ சிவகாமி, வீட்டை நல்லா கழுவி தொடச்சி விடு. நம்மளை பிடிச்ச தரித்திரம் விட்டுதுன்னு எல்லாரும் சந்தோஷப்பட்டுக்க வேண்டியதுதான்.
கண்மணி, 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 ப்ளீஸ் கண்மணி.
இனி என் பின்னாடியே வந்தா அப்புறம் என்ன உயிரோடவே பார்க்க முடியாது.
என் விழியெல்லாம் கனவாய் நின்றாய் உறவே, ஏன் வலியெல்லாம் நூறாய் தந்தாய் உயிரே. நீ காற்றாய் என்னை தீண்ட இறகாய் மிதந்தே, தீ கனலாய் உருமாற முழுதாய் எரிந்தே. விடை நான் புரியாமல் திணறுகிறேன்.
விலகாமல் விலகுகிறேன், புதிரானாய் சிதறுகிறேன் தினம் தினமே. என் உயிரை உண்ணும் தேன் சுடரே, என் உறக்கம் கொல்லும் தேன் சுடரே, என் உயிரை உண்ணும் தேன் சுடரே, என் உறக்கம் கொல்லும் தேன் சுடரே.